Congress இந்த அளவுக்கு படுதோல்விக்கு காரணம் என்னவா பார்க்குறீங்க?
அவங்களோட வீழ்ச்சி, செயலற்ற திறமை, உண்மைக்கு மாறாக உண்மைக்கு புறம்பாக பேசுவது. இவ்வளோ பெரிய எழுச்சி, அதாவது யாருமே எதிர்பார்த்திராத எழுச்சி இந்த பீகார் தேர்தலோட எழுச்சி. இவர் அங்க போனதுனாலதான் தோல்வி. இவர் போகாம இருந்திருந்தா கூட ஏதோ இன்னும் ஒரு சீட் ரெண்டு சீட் எக்ஸ்ட்ரா வந்திருக்கும். இவர் உள்ளூர்ல பேசுறதே புரியாது, இவர் ஏன் வெளியூர்ல போய் பேச போனாருன்னு தெரியல. பாத்தீங்கன்னா இவங்க அப்பாவும் சிஎம், அவங்க அப்பா முன்னாள் சிஎம். அப்போ இவங்க எல்லாம் குடும்ப ஆட்சியில வர்றாங்கன்னும் போது மக்கள் அதை ஒதுக்கிட்டாங்க. தேர்தல் ஆணையம் சொல்லக்கூடிய ஒரு எஸ்ஐஆரையே உங்களால பண்ண முடியலன்னா நீங்க எப்படி ஆட்சி பண்ணுவீங்க? ஆட்சி பண்ண தகுதி இல்லாத ஆள் தானே. எஸ்ஐஆர் பத்தி புரிஞ்சுக்க தெரியாத ஒரு சிஎம், புரிதல் இல்லாத ஒரு.
இளைய பாரத நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம நேர்காணலில் நம்ம சிறப்பு விருந்தினர் பாஜகவை சேர்ந்த நிஷா மேம் அவர்கள் தான். மேம் வணக்கம். மேம் பீகாரில் என்னமோ கொஞ்சமாக ஜெயிப்பீங்கன்னு பார்த்தா இந்த அளவு ஜெயிச்சு வச்சுருக்கீங்க.
வணக்கம்.
இங்கே என்னடான்னு பார்த்தா திமுக 200 தாண்டும் 200 தாண்டுன்னாங்க. கடைசியாக பீகாரில் வந்து உங்கள் கூட்டணி 200 தாண்டி மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு. கமலாலயத்துலேருந்து வந்திருக்கீங்க, எப்படி செலிப்ரேட் பண்ணீங்க, எந்த மாதிரி பார்க்குறீங்க இந்த வெற்றியை, மிகப்பெரிய வெற்றியை?
இந்த வெற்றி வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஹிமாலய, அதாவது எதிர்பார்க்காத, அதாவது Modi ஜியே ஒரு பிரச்சாரத்துக்கு போயிருக்கும்போது என்ன சொன்னாங்க, நம்ம வெற்றி பெறுவது உறுதி, ஏன்னா மக்கள்கிட்ட வரவேற்பு இருக்கு, ஆனா அந்த வெற்றி வந்து மாபெரும் வெற்றியா இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. இந்த பீகார் மக்கள் வந்து இன்னைக்கு எங்களுக்கு ஒரு மாபெரும் வெற்றியை கொடுத்துருக்காங்க. அதனால அந்த வெற்றி கொண்டாட்டத்துல இன்னைக்கு நாங்க இருக்கோம்.
Okay ma'am. ஆனால் இங்கே Tamilnadu டில் இருக்கிறவங்க எல்லாம் பீகார் ஸ்டேட்டை சேர்ந்தவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா திமுகவினர் ஒரு மாதிரி வேறு வித விதமாக பேசியிருந்தாங்க. அவன் பில்டிங் கட்ட தான் ராக்கி, கக்கூஸ் கிளவு தான் சரிப்பட்டு வருவான், படிக்காதவன், பானிபூரி விற்கிறவன், இப்பெல்லாம் பேசியிருந்தாங்களே மேம், அது எப்படி பார்க்குறீங்க?
அந்த பேச்சு தான் இன்னைக்கு அவங்களோட கூட்டணி கட்சியை வீட்டுக்கு அனுப்பிச்சிருச்சு. அதாவது பானிபூரி வாயன், பீடா வாயன், வடக்கன், தெற்கன், கிழக்கன், மேற்கன்னு இவங்க வந்து மொழி ரீதியாக பிரித்து வைத்தார்கள். அது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இப்போல்லாம் சோசியல் மீடியா, அதாவது அந்த காலத்தில் இருந்த இது வேற, இப்போ சோசியல் மீடியா இருக்கும் பொழுது இப்போ யார் என்ன பேசினாலும் எல்லாருக்குமே வைரலாக போகிறதுனால, உலக நாடுகளை தாண்டி சோசியல் மீடியா பரவலாக இருக்கிறதுனால எல்லாருமே பார்த்துடுறாங்க. பார்த்ததுனால இவங்க பேசின, அதாவது வடக்கன், தெற்கன், இந்த பானிபூரி, பேல்பூரின்னு இந்த மாதிரி இவங்க பேசின ஒரு கீழ்த்தரமான வார்த்தைகளால் இன்னைக்கு வந்து அவங்க கூட்டணி, இண்டி கூட்டணி வந்து பார்த்திங்கன்னா படு தோல்வி, மண்ணை கவிட்டு வீட்டுக்கு போயிட்டாங்க. அந்த அளவுக்கு பீகார் மக்கள் தொடச்சு உட்கார்ந்த இடத்துல தண்ணி தெளிச்சு தொடச்சி அனுப்பிச்ச மாதிரி தொடச்சி அனுப்பிச்சிட்டாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அவங்க அது மட்டும் இல்லாமல் பொய் வாக்குறுதிகளை நிறைய கொடுத்தாங்க. அந்த பொய் வாக்குறுதிகளை என்ன கொடுத்தாங்க அப்படின்னா, வீட்டுக்கு ஒருத்தரை அரசாங்க வேலையில அமர்த்துவோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது எப்படி நடைமுறையில சாத்தியம்னு சொல்லிட்டு மக்கள் எல்லாமே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மாதிரியான ஒரு பொய் வாக்குறுதிகள் எல்லாம் இந்த Congress. அது மட்டும் இல்லாமல் நம்ம கவர்னர், அதாவது கவர்னர் அவர்களையே, அவங்க பீகாரை சார்ந்தவங்க, அவர்களே எவ்வளோ தரம் குறைந்து விமர்சனம் பண்ண முடியுமோ கவர்னர் அவர்களை விமர்சனம் பண்ணாங்க. அப்போ யாராக இருந்தாலும் அந்த மாநிலத்துக்காரனுக்கு அந்த அவங்க மேலே இருக்கிற ஒரு பற்று இருக்கும். அதுவும் இந்த தேர்தலில் இந்த இண்டி கூட்டணிக்கு ஒரு பிரதிபலிப்பு.
Okay ma'am. இப்போ Congress வந்து பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட முதல் 4 சீட்டு ஜெயிக்கிற மாதிரி பார்த்தம்போது இப்போ திடீர்னு ஒரு சீட்டுக்கு வந்து நிற்கிற மாதிரி இருக்குது. அதான் ஏஐஎம்ஐஎம் கூட வந்து 4 சீட்டு 5 சீட் ஜெயிச்சிட்டோம் அப்படின்றாங்க. வெளியிருந்து வந்த உள்ள வந்தவங்களே வந்து அவ்வளோ சீட்டு ஜெயிக்கிறாங்க. Congress ஏன் இந்த நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கு? அதுவும் இன்றைக்கி வேறு நேருவோட பிறந்த நாள் வேறு, பிறந்த நாள்லேயே அப்படி ஒரு பரிசு கொடுக்கணும் அவருக்கு.
அதாவது வாரிசு அரசியல், அதாவது வாரிசுகள் வந்து ஒரு அரசியல் களத்தில் இருக்கும் பொழுது என்ன ஆகும்னா, அவங்களுக்கு வந்து ஒரு வெளி மக்கள் படக்கூடிய கஷ்டங்கள், அதாவது பொதுமக்கள் படக்கூடிய கஷ்டங்கள் தெரியாது. ஏன்னா அவங்க வந்து ஒரு மாய வலைக்குள்ளேயே மாட்டிக்கிட்டு இருப்பாங்க.
அப்படி தெரியலையே மேம். ராகுல் காந்தி அவர்கள்லாம் எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு பதில் லாரி டிரைவரில் போகிறாரு, திடீர்னு மீன் பிடிக்கணுமா மீன் குதிக்க அப்படியே அங்கேயே குதிச்சு குடிக்கிறாரு, படகு ஓட்டணுமா படகு ஓட்டி பார்க்குறாரு. அவங்களோட கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டுலாம் மேம் அவர் ட்ரை பண்ணுறாரு.
எல்லாமே குதிக்கலாம், அதாவது அரசியல்ல இருக்கக்கூடிய எல்லாருமே எல்லாரோடையும் குதிக்கலாம். ஆனா அந்த மக்களோட மனசை புரிஞ்சுக்கவும், அவங்களோட வாழ்க்கையை புரிஞ்சுக்கவும், அவங்களோட கஷ்டத்தை புரிஞ்சுக்கவும் தெரிஞ்சுக்கவும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து யாராலையும் அவ்வளோ சீக்கிரம்லாம் புரிஞ்சுக்க முடியாது. மக்களோட மக்களாக வாழ்ந்தா அப்போதான் அவங்களோட கஷ்டம் புரியும். சும்மா திடீர்னு போய் நான் டக்குன்னு ஒரு இதுக்குள்ளே குதிச்சு ஒரு தூண்டில போட்டு மீன் பிடிக்கிறேன்றதும் அந்த இதெல்லாம் வந்து எல்லா பலதரப்பட்ட மக்களோட வாழ்ந்தால் மட்டும்தான் மக்களோட மனநிலை புரியும். அதனால் பாரத பிரதமர் நரேந்திர Modi அவர்கள் பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஏழை எளிய மக்கள், அதுவும் குறிப்பாக விவசாயம், அதாவது அந்த பீகார் மாநிலம் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா விவசாயம்தான், நெல்லும் பருத்தியும் தான் அங்கே அதிகமாக விளையக்கூடிய, கோதுமை சாரி நெல்லும் கோதுமையும் அங்கே அதிகமாக விளையக்கூடிய இடம். அதில் பார்த்தீங்கன்னா அந்த ஆண்டுக்கு கிசான் சம்மான் நிதின்னு அந்த வருஷத்துக்கு 6000 ரூபாய் கொடுக்குறதா இருக்கட்டும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜன்தன் வங்கி கணக்கு, அப்புறம் அது மாதிரி மக்களுக்கான நிறைய உஜ்வாலா யோஜனா, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கரீப் கல்யாண் யோஜனான்னு சொல்லிட்டு அந்த இலவச ரேஷன் பொருட்கள் கொடுத்தது, அந்த மாதிரி எண்ணற்ற சாதனைகளை வந்து மக்களுக்கு நேரடியாக போய் சேர்ந்ததுனால மக்கள் ஒரு மிகப்பெரிய எழுச்சியில பண்ணியிருக்கிறாங்க.
10,000 ரூபா பட் ஆனால் Congress இந்த அளவுக்கு படுதோல்விக்கு காரணம் என்னவா பார்க்குறீங்க? ஏன்னா 61 சீட்ல இன்னும் ஒரே ஒரு சீட் ஜெயிச்சிருக்காங்களே.
அதுதான் அவங்களோட வீழ்ச்சி, செயலற்ற திறமை, உண்மைக்கு மாறாக உண்மைக்கு புறம்பாக பேசுவது. அதாவது இப்போ என்ன சொல்றாங்க, Modi அவர்களை வந்து ஓட்டு திருடன், வாக்கு திருடன்னு சொல்றாங்க. அப்போ நம்ம மற்றவங்க வந்து இது நாள் வரைக்கும் நாங்கள் பாஜகவை சார்ந்த அனைவருமே பார்த்தீங்கன்னா எங்கள் தலைவர்கள் உட்பட தேசிய தலைவர்கள் உட்பட எல்லாருமே என்ன பண்ணிருக்காங்க, ஆதர் சூழல் போப்பர் சூழல்னு ஊழல் பேரை தான் சொல்லியிருக்காங்களே தவிர இவங்க Congress திருடன், ஆதர்ஸ் திருடன், இந்த போப்பர் சூழல் திருடன்னு சொல்லிட்டு சொல்லுது. அந்த வார்த்தைகள் வந்து வன்மமாக வரும் பொழுது மக்கள் வந்து அதை ஏற்றுக்கிட மாட்டாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆப்ரேஷன் சிந்து அது நம்ம பண்ணும்பொழுது இவங்களோட எண்ணங்கள் ஃபுல்லாகவே பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரியா தான் ராகுல் காந்தியோட பேச்சும் நடவடிக்கையும் செயலும் இருந்துச்சு. அப்போ இது மாதிரியெல்லாம் இருக்கும் பொழுது மக்கள் அதை ஏற்றுக்க மாட்டாங்க. ஏன்னா ஒரு அவங்கள வட இந்தியர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து தன்னோட பாதுகாப்புக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இராணுவ வீரர்களுக்கு அவங்க கொடுக்கக்கூடிய மரியாதை மாதிரி இது வரைக்கும் யாருமே கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த எல்லைகளை பாதுகாக்கக்கூடிய காவல் தெய்வங்களா இராணுவ வீரர்கள் இருக்காங்க. அங்கே நடக்கக்கூடிய பிரச்சனைகள் உடனடியாக மக்களை பாதிக்கிறதுனால அவங்க எல்லாம் விழிப்புணர்வாக இருக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பீகாரில் வந்து நரேந்திர Modi அவர்கள் அந்த டபுள் இன்ஜின் சர்க்கார், நிதிஷ்குமார் அவங்க அந்த டபுள் இன்ஜின் சர்க்காரில் விவசாயிகளுக்காக அந்த நெல் கொள்முதல் இவங்கள மாதிரி 1 இன்ச்சு 9 இன்ச்சு புல்லு வளரலாம் விடலை. கரெக்டாக நெல்லை கொள்முதல் பண்ணுறது, அதை ஸ்டோரேஜ் பண்ணுறதுக்கு குடோன் கட்டி கொடுக்கறது. அதே மாதிரி அவங்க அந்த சந்தைகளில் வந்து அந்த காய்கறியை சந்தைப்படுத்துவதற்கு மண் வள அட்டை கொடுத்துருக்காங்க. அதாவது நம்மளோட மண்ணை எடுத்துகிட்டு போய் செக் பண்ணால் நம்ம மண்ணில் என்ன பயிர் விளையுன்ற அளவுக்கு மண் வள அட்டை. அதே மாதிரி மார்க்கெட் அவங்க வச்சுக்கிறதுக்கு சுயமரியாதை பெண்களுக்கு வந்து சுயமரியாதை கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா அங்கே வட India சைட்லாம் பெண்கள் வீட்டை விட்டு வெளியில் வர்றதே கஷ்டம். அப்போ அவங்க வந்து நீங்கள் ஒரு கம்பெனியோ ஒரு நிறுவனத்துக்கோ நீங்கள் வேலை செய்யணும் அப்படின்னு அவங்களுக்கு அந்த பாதுகாப்பு கொடுக்கறது, அவங்களுக்கு சுயதொழில் பண்ணுறதுக்கு நிறைய உதவி பண்ணியிருக்காங்க. அதனால் இவ்வளோ பெரிய எழுச்சி, அதாவது யாருமே எதிர்பார்த்திராத எழுச்சி இந்த பீகார் தேர்தலோட எழுச்சி. அடுத்து இந்த 5 மாநில தேர்தல் வரப்போகுது. Tamilnadu, கேரளா, புதுச்சேரி, அது மாதிரி 5 மாநில தேர்தல் வருது. அதுலேயும் பாரதிய ஜனதா கட்சி மிகப்பெரிய ஒரு வெற்றியை இதே வேகத்தோடு கால் பதிக்கும்.
மேம், பட் இருந்தாலுமே பார்த்தோம்னா இங்கிருந்து ஸ்டாலின் அவர்களே போய் பீகார் போய் பிரச்சாரம் பண்ணி அப்பவுமே அந்த இடத்துல தோல்வினா எப்படி மேம் ஏற்றுக்க முடியலையே?
இவர் அங்கே போனதுனால தான் தோல்வி. இவர் போகாமல் இருந்திருந்தா கூட ஏதோ இன்னும் ஒரு சீட் 2 சீட் எக்ஸ்ட்ரா வந்திருக்கும்.
எப்படி சொல்கிறீங்க, ஏன் தோல்வின்னு சொல்கிறீங்க?
ஆமாம், இவங்க என்ன சொல்கிறாங்க, நாங்கள் இஸ்லாமியர்களின் பாதுகாவலர், நாங்கள் இஸ்லாமியர்களுக்கு இஸ்லாமியர் பாதுகாவலர்னா இன்னும் இஸ்லாமிய குடும்பத்தில் உள்ளவங்க கஷ்டப்படுறவங்க கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க. அதே மாதிரி இவர் இங்கேருந்து அங்கே போய் மத ரீதியாக பிரித்து, ஏன்னா அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே நரேந்திர Modi அவர்களை ஏற்றுக்கிட்டாங்க. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் அங்கே இருக்கிற இஸ்லாமியர்கள்ட்ட போய் சொன்னீங்கன்னா அவங்க நரேந்திர Modi அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஏகப்பட்ட இஸ்லாமியர்கள் இருக்காங்க. என்னன்னா அந்த முத்தலாக் தடை சட்டம் கொண்டு வந்ததாக இருக்கட்டும், இப்போ வந்தேறி அதாவது வெளி தேசத்துலேருந்து நம்ம நாட்டுக்குள்ளே வந்தாங்க அப்படின்னா அவங்களால பாதிக்கக்கூடிய அந்த பாதிப்பு எல்லாமே அங்கே இருக்கக்கூடியவங்க அனுபவிச்சிருப்பாங்க. அதனால அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த India வுக்குள்ள, அதாவது India இரண்டாக துண்டாடப்பட்ட பொழுது இங்கேருந்து பாகிஸ்தானை நோக்கி போனவங்கெல்லாம் பாகிஸ்தான் நாட்டோட. ஆனால் இங்கே இருக்கிற முஸ்லீம்கள் அனைவரும் பார்த்தீங்கன்னா India வை மதித்து India தன்னோட தாய்நாடுன்னு இங்கே இருக்கிற நரேந்திர Modi அவர்களை ஏற்றுக்கிட்டு இன்னைக்கு நரேந்திர Modi அவர்களுக்கு அதிகப்படியான வாக்கு வித்தியாசத்தில் இன்னைக்கு செலுத்தியிருக்கிறாங்க. அதே மாதிரி இவர் ஸ்டாலின் அவர் போய் பிரச்சாரம் பண்ண அந்த முசாப்பூர் அந்த தொகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னைக்கு அந்த எம்எல்ஏ பார்த்தீங்கன்னா தோற்று போயிட்டாரு. அதனால இவர் அங்கே போய் பிரச்சாரம் பண்ணாமலே இருந்திருக்கலாம். இவர் உள்ளூரில் பேசுறதே புரியாது, இவர் ஏன் வெளியூரில் போய் பேச போனாருன்னு தெரியல. அதனால இவங்களோட Congress க்கு வீழ்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா அந்த குடும்ப அரசியல். இப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ இவர் தேஜஸ்வி யாதவ் பார்த்தீங்கன்னா அவங்க அண்ணனும் தேர்தல் நிற்கிறாரு, தேஜஸ்வி யாதவ் துணை முதல்வர், இங்கே நம்ம சின்ன முதல்வர் இருக்கிறார்ல, சின்னையா இருக்கிற மாதிரி Udhyanidhi ஸ்டாலின் மாதிரி அங்கே தேஜஸ்வி யாதவ். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்க அப்பாவும் சிஎம், அவங்க அப்பா முன்னாள் சிஎம். அப்போ இவங்க எல்லாம் குடும்ப ஆட்சியில் வர்றாங்கன்னும் போது மக்கள் அதை ஒதுக்கிட்டாங்க, குடும்ப ஆட்சி வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு.
Okay ma'am. But ஆனால் இப்போ அங்கே நடந்த அந்த தேர்தலுடைய மிகப்பெரிய வெற்றி வந்து Tamilnadu டில் எந்த மாதிரி தாக்கம் ஏற்படுத்துன்னு நினைக்கிறீங்க அடுத்த வருஷம் நடக்கக்கூடிய எலெக்ஷனில்?
கண்டிப்பாக தமிழகத்தில் தாக்கம் ஏற்படுத்தும். ஏன் அப்படின்னு சொன்னால் அங்கேயும் இங்கேயும் நம்ம ஒப்பிட்டு பார்த்தோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா அங்கேயும் இங்கேயும் மணல் மாஃபியா இருக்குது, பீகார்லேயும் மணல் மாஃபியா இருக்குது. இங்கேயும் டாஸ்மார்க்கில் மாஃபியா ஊழல், பார்த்து பாட்டிலுக்கு 10 ரூபா, பாட்டிலுக்கு 10 ரூபா, அது மாதிரி அதுவும் இங்கேயும் அதிகமாக இருக்குது, அங்கேயும் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி ஊழலில் திளைக்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா 4000 கோடி சென்னை மாநகராட்சியில் சீர்படுத்துவோம்னு சொல்லிட்டு அது எந்த பக்கம் போணுச்சுன்னே தெரில, இன்னும் சென்னை சீர்கெட்டு கிடக்கு. அந்த மாதிரி ஊழல் நிறைய பெருகி போய் இருக்கிறதுனால
பட் ஆனால் அங்கே பீகாரில் நிதிஷ்குமாரோட ஆட்சி தானே மேம் இருக்குது, இருந்துமே அவ்வளோ பிரச்சனைகள் இருக்காங்க அங்கே.
அப்படியெல்லாம் இருந்துச்சு இவர்களோட, அதாவது 20 ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்துச்சு, இப்போ இல்லை. நிதிஷ்குமார் அவர் காலத்துல இல்லை, அவர் லாலு பிரசாத் அவர் இருக்கும் பொழுது இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருந்தது. அதாவது என்டிஏ அந்த இண்டி கூட்டணிக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னால், இண்டி கூட்டணியை பொறுத்த வரைக்கும் நிதிஷ்குமார் லாலு பிரசாத் யாதவ் அவர்கள் இருக்கும்போது மணல் மாஃபியா, டாஸ்மாக் மாஃபியா, ஊழல்கள், லஞ்சம் லாவண்யம் எல்லாம் திளைத்து அவர் கூட மாட்டுத்தீவன ஊழல் வழக்கில் அவர் மேலேயும் லாலு பிரசாத் யாதவ் அவர் மேலே வழக்கு இருந்தது. இதே இப்போ நேஷ்னல் என்டி கூட்டணியில் பார்த்தீங்கன்னா எங்களோட தேசிய ஜனநாயக கூட்டணி அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு அரசாங்கமாக மக்களோடு கலந்து இருக்கிறதுனால இவ்வளோ பெரிய ஒரு மாபெரும் வெற்றி. ரெண்டாவது இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பு, இளைஞர்களோட படிப்பு, அதாவது கல்வி தரத்தை முன்னேற்றுவது, விவசாயிகள் நலனில் அக்கறை கொண்டது, இந்த மாதிரி வளர்ச்சியை நோக்கி விக்ஷித் பாரத் சங்கல்ப் யாத்ரான்னு சொல்லிட்டு இப்போ நாங்கள் வளர்ச்சியை நோக்கி இந்த பாரதம் பயணம் பண்ணி போகிறதுனால இந்த மகாபெரும் வெற்றி எங்களுக்கு கிடைச்சிருக்கு.
Okay ma'am. Ma'am இங்கே இப்போ வந்து பீகாரில் மிகப்பெரிய வெற்றி அடைகிறதுக்கு முக்கியமாக ரெண்டு காரணம் சொல்லப்படுது. ஒன்று என்னென்னா பெண்கள் அதிகமாக வந்து வந்து பாஜகவினருக்கு ஓட்டு அனுப்பியிருக்காங்க, ஓட்டு போட்டிருக்காங்க. இன்னொன்று வந்து ஹிந்து கன்சாலிடேஷன் மாதிரி ஒரு விஷயம் நடந்து எல்லா ஹிந்துஸுமே வந்து பாஜக ஆதரிச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இது எந்த அளவுக்கு உண்மையாக நீங்கள் பார்க்குறீங்க அதை?
நல்ல விஷயம். அதாவது என்ன அப்படின்னு சொன்னால், இந்த நாடு, அதாவது நான் வந்து பிறப்பால் ஒரு இஸ்லாமிய பெண். ஆனால் நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னு சொன்னால், இந்த நாட்டில் நாங்கள் பாதுகாப்பாக இருக்கோம். இஸ்லாமிய சமுதாயத்தினர், அப்பாவி இஸ்லாமிய சமூகத்தினர் இந்த நாட்டில், நம்ம இந்திய தாய் நாட்டில் நாங்கள் எல்லாம் பாதுகாப்பாகவும் சுதந்திரமாகவும் நாங்கள் எங்கள் வேலையை செய்யக்கூடிய, கருத்து சுதந்திரம் சொல்லக்கூடிய அனைத்து விதமான சகல உரிமைகளையும் வசதிகளையும் பெற்று இன்றைக்கி அனைத்து இஸ்லாமிய சமுதாயத்தினரும் இருந்துகிட்ருக்கோம். ஆனால் தீவிரவாதத்தின் பின்னால் போகிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த நாட்டுக்கு எதிராக இருக்கக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்குது. அப்படிப்பட்டவங்களுக்கு அந்த இஷ்யூஸ் வரும். அப்போ அப்படி இருக்கும்போது ஒரு நாட்டு மேலேயே நம்ம நிறைய வஞ்சம் வச்சு அந்த நாட்டை மேலும் மேலும் துன்பப்படுத்திக்கிட்டே இருந்தோம் அப்படின்னு சொன்னால் ஒரு சமுதாயமானது ஒன்றுபட தான் செய்யும். அப்படி இந்துக்கள் வந்து இன்னைக்கு ஒன்றுபட்டு இன்னைக்கு பீகார் தேர்தலில் வாக்கு கொடுத்துருக்குறாங்க. அது வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம், நல்ல விஷயம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அங்கே அதிகமாக இருக்கக்கூடிய 14% இஸ்லாமியர்கள், அங்கே 14% இஸ்லாமிய சமூகத்தினர் இருக்கிறார்கள். அவர்களும் தான் இன்று பாரதிய ஜனதா கட்சிக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கிறார்கள், வரவேற்றிருக்கிறார்கள். அதனால இது தேசம் முழுமைக்குமான ஜாதி மத பாகுபாடுகளை கடந்து தேசம் முழுமைக்குமான நரேந்திர Modi அவர்கள் மீது வைத்த நம்பிக்கையில் இன்னைக்கு பீகாரில் மிகப்பெரிய ஒரு வெற்றி கிடைச்சிருக்கு.
Okay ma'am. But ஆனால் இங்கே இருக்கக்கூடிய Congress தலைவரான செல்வ பெருந்தகை அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தோம்னா, தோல்வின்னு சொல்ல முடியாது, வெற்றி வாய்ப்பை இழந்திருக்கிறோம்னு சொல்கிறாங்க, பொறுத்திருந்து பார்ப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு மேம். இதுக்கு என்ன அர்த்தமாக பார்க்குறீங்க?
அதான் வாய் ஜாலம், வார்த்தை ஜாலம். அதாவது கிட்னி திருட்டு இல்லை முறைகேடுன மாதிரி அவரும் பாவம் ஏதோ புதுசா ட்ரை பண்றாரு.
கூட்டணி கட்சின்றதுனால.
ஆமா, புதுசா ட்ரை பண்றாரு. பொறுத்திருந்து பாருங்கள் எங்களது வெற்றியை. அண்ணன் செல்வ பெருந்தகை அவர்கள் பொறுத்திருந்து பாருங்கள் எங்களது வெற்றியை, அவ்வளவுதான்.
பட் ஆனால் அவங்க Congress குற்றச்சாட்டு வைக்கிறது என்ன வைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே வந்து ஓட்டு சோரி பண்ணிட்டாங்க, 65 லட்சம் எங்களுடைய ஓட்டு தான் வந்து அவங்க வந்து டெலீட் பண்ணிட்டாங்க, அதனால தான் நாங்கள் தோத்துட்டோம் சொல்கிறாங்க.
அதாங்க 65 லட்சம் இவங்களோட கள்ள ஓட்டை அரசாங்கம் கண்டுபிடிச்சி எஸ்ஐஆர் மூலம் தூக்கிட்டாங்க, அவ்வளவுதான். அதாவது எஸ்ஐஆர் பத்தி நம்ம சொல்லணும் அப்படின்னு சொன்னா இதுவே தான். நான் எங்கள் அம்மா வந்து திருநெல்வேலியில் இருக்காங்க, எங்கள் அம்மா திருநெல்வேலியில் இருக்காங்க, நான் இங்கே மெட்ராஸில் இருக்கேன், சென்னையில் இருக்கேன். அப்போ சென்னையில் இருக்கும்பொழுது கேட்குறாங்க, நீங்கள் 2014 உங்களோட ஓட்டு இருந்துச்சான்னு கேட்குறாங்க. அப்போ வந்து எனக்கு அப்போ தான் 18 வயசு கம்ப்ளீட் ஆயிருக்கு, எனக்கு அப்போ ஓட்டு இல்லை. ஓட்டு இல்லைன்னும் போது நான் இல்லைன்னு தான் சொல்ல முடியும். அப்போ அவங்க அந்த காலத்தில் என்ன கேட்குறாங்க, பெருசாலாம் ஒன்றும் கேட்கல, உங்களோட date of birth, Aadhaar card, அப்பா பேர் என்ன, அம்மா பேர் என்ன, புருஷன் பேர் என்ன, இல்லை பொண்டாட்டி பேர் என்ன, இதுதான் கேட்குறாங்க. அதை கொடுக்குறதுல ஏதாவது தப்பு இருக்கா? ஒரு பொண்டாட்டி இருக்கிறவன் உண்மையாக கொடுத்துருவான், 4-5 இருக்கிறவன் எந்த பொண்டாட்டியை கொடுக்கன்னு கன்ஃபியூஸ் வரும். சரியா? அப்படி வேணா எஸ்ஐஆருக்கு கன்ஃபியூஸ் வருமே தவிர இதுக்கு வராது. அதே மாதிரி 2004 ஓட்டு இருந்தால் இருக்குன்னு அந்த ஓட்டர் ஐடியில் இருக்கிற அந்த எபிக் நம்பரை எழுத சொல்கிறாங்க, அவ்வளோதான். அதுக்கு என்ன சொல்கிறாங்க, உடனே படிக்க தெரியாவிட்டால் என்ன பண்ண முடியும், படிக்க தெரியாதவங்க எழுத தெரியாதவங்க, அந்த லட்சணத்தில் தானடா 60 ஆண்டு காலம் அந்த Tamilnadu டை வச்சிருக்கிறீங்க. எழுத தெரியாது படிக்க தெரியாது, அந்த 60 ஆண்டு காலம் அந்த Tamilnadu டை அந்த லட்சணத்தில் வச்சிருக்கிறீங்க. ஆனாலும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லார் வீட்லேயும் ஒரு பிள்ளைங்க 2 பிள்ளைங்க படிக்கிறாங்க. அப்படியே படிப்பறிவு எழுத்தறிவு இல்லைன்னா கூட அந்த படிவத்தை வாங்கிட்டு போய் அக்கம் பக்கத்து வீட்டில் கொடுத்தா கூட அங்கே இருக்கக்கூடிய பிள்ளைங்க ஃபில் பண்ணி தருவாங்க. அதை வாங்கிட்டு போய் அதிகாரிகள் கிட்ட கொடுக்கலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கொடுத்து நாளைக்கே லிஸ்ட்டை வெளியிட போகிறதில்ல. நம்மளுக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நவம்பர் 4ஆம் தேதியிலிருந்து நம்மளுக்கு டிசம்பர் 5ஆம் தேதி வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த சரிபார்ப்புக்காக. இதுக்கப்புறம் விடுபட்டவங்க என்ன பண்ணணும்னா டிசம்பர் 6ஆம் தேதியிலிருந்து ஜனவரி 6ஆம் தேதி வரைக்கும் நம்மளோட கோரிக்கைகளை கொடுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் தான் பிப்ரவரி மாதத்துல தான் பட்டியல், வாக்காளர் வரைவு பட்டியல் வெளியில் வரும். அதனால காலம் இருக்குது, அதனால பயம் தேவையில்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இணைய வழியில் ஆன்லைன்லேயும் கொடுத்துருக்காங்க. அதனால யார் ஓட்டும் எங்கேயும் போகாது. நம்ம உயிரோடு இருக்கிறோம் அப்படின்னா நம்மளோட இதை நம்ம உண்மையை தன்மையை நிரூபித்தோன்னா ஓட்டு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அப்படி இல்லை அப்படின்னா கூட அடுத்த இதில் நீங்கள் என்னோட பேர் விடுபட்டிருக்குன்னு சொன்னீங்கன்னா வந்துட போகுது. அதுவும் இல்லைன்னா கூட நீங்கள் ஓட்டர் ஐடிக்கு அப்ளை பண்ணீங்கன்னா வந்துட போகுது. ஏங்க 7 நாளில் கொடுக்குறாங்கங்க ஓட்டர் ஐடி. நீங்கள் இன்னைக்கு அப்ளை பண்ணீங்கன்னா ஒரு வாரம் 10 நாள்லேயே உங்களுக்கு ஆன்லைனில் வந்துடும். அதே மாதிரி கவர்மெண்ட்லேருந்து உங்களுக்கு 15-20 நாளில் உங்களுக்கு வீட்டுக்கே அனுப்பிச்சிடுறாங்க. அதனால டெக்னாலஜி வந்து நல்லா இருக்குது. அதனால இவங்க வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோ என்று எஸ்ஐஆர் பற்றி பக்கம் பக்கமாக அந்த ஜோதிமணி அக்காலாம் அவங்களெல்லாம் யார் எம்பி ஆக்குனானே தெரில. ஒரு வீடியோ பார்த்தேன், அப்படியே என்னது 5வது 4வது படிக்க தெரியாத பாப்பா மாதிரி உட்காந்து பேசுகிறாங்க. ஐயோ ஐயோ இப்படிலாம் வந்துருச்சு, இப்படிலாம் போயிடுச்சுன்னு. இதெல்லாம் மக்களை எவ்வளோ பயமுறுத்துறது. ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிறாங்க அவங்க வந்து பார்த்தீங்கன்னா மக்களை வந்து ஒரு பயமுறுத்தி ஒரு பீதியில் வச்சிருக்கிறது.
ஆனால் நீங்கள் எம்பி பற்றி பேசுகிறீங்க, நம்ம ஸ்டாலின் அவர்கள் சீஃப் மினிஸ்டர் ஆஃப் Tamilnadu அவரே ஒரு வீடியோ போட்டிருக்காரு மேம், அதில் எஸ்ஐஆரில் என்னென்ன பிரச்சனைகள்லாம் இருக்குது அப்படின்ட்டு.
அது குறித்துலாம் ஏங்க Tamilnadu டில் ஆட்சி பண்ணுறீங்க, திராவிட மாடல் அரசு 2.0 3.0ன்னு சொல்கிறீங்கல்ல, அந்த ஓ வந்து நீங்கள் என்ன பண்ணணும், ஆஃபீஸருங்களுக்கு கலெக்டர் தான் அதோட இது. அதனால நீங்கள் அவங்கள பார்க்க சொல்லுங்கள். அதிகாரிகள் பிஎல்ஓ போட்டு நீங்கள் ஒரு அரசாங்கத்தை ஒரு மத்திய தேர்தல் ஆணையம் சொல்லக்கூடிய ஒரு எஸ்ஐஆரையே உங்களால் பண்ண முடியலன்னா நீங்கள் எப்படி ஆட்சி பண்ணுவீங்க? ஆட்சி பண்ண தகுதி இல்லாத ஆள் தானே. உங்களால் ஒரு வாக்காளர் அந்த திருத்த பணியில கூட உங்களால் பண்ண முடியலன்னா எப்படி? அதை அவங்க ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு தானே வராங்க. அதில் கூட உங்களால் சப்போர்ட் பண்ண முடியலன்னா அப்போ உங்கள் அரசாங்கமானது ஃபெயிலியர் மாடல். நீங்கள் தானே சொன்னீங்க நாங்கள் வந்து திராவிட மாடல் அரசு, நாங்கள் வந்து என்ன 4 ஆண்டே சாட்சி, இந்த Tamilnadu நாசமாக போனதே நான் ஆட்சின்னு சொல்லிட்டு இருந்தீங்கல்ல, அதுதான் அந்த லட்சணம் தான். எஸ்ஐஆரை பற்றி புரிஞ்சுக்க தெரியாத ஒரு சிஎம், அதை பற்றின ஒரு புரிதல் இல்லாத ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் அக்கா ஜோதிமணி, அதெல்லாம் பார்க்கும்போது அப்படியே வயிறுலாம் நம்மளுக்கே வந்து என்ன சொல்கிறது, அவங்கள பார்க்கையிலே ஒரு ஐயரவாக இருக்குது. அதாவது என்னென்னா என்ன இப்படி ஒரு முட்டாள்தனமான ஒரு சைகைகளை, இதெல்லாம் வந்து படிப்பறிவு இல்லாதவங்களுக்கு எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? இப்போ உண்மையிலே அப்போ அந்த லட்சணத்தில் இந்த Tamilnadu டை வேலை செய்ய விடாம, படிக்க விடாம, குடிக்க வச்சு இன்னைக்கு குடிக்க அடிமையாக்கி வச்சிருக்கீங்க. அது யார் தப்பு? இப்போ இதே நீங்கள் அவனை நல்லா ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் நல்லா ஆக்கி நீங்கள் இன்னைக்கு நல்லபடியாக படிக்க வச்சிருந்தீங்கன்னா இன்னைக்கு அவன் ஒரு படிவத்தை ஃபில் பண்ணிட்டு போயிடுவானே. நீங்கள் தான் டாஸ்மாக முக்குக்கு முக்கு திறந்து வச்சு குடிக்க வச்சிங்கன்னா அவன் எப்படி படிப்பான்? பேனா பிடிச்சி எழுத முடியாது எஸ்ஐஆர்ல. அந்த பயம்தான் இவங்களுக்கு சிஎம்க்கு. ஐயோ நம்ம குடிகார பய பிள்ளைங்களாம் எப்படி எழுதி ஃபார்மை எதுவும் நாஸ்தி பண்ணிருமோன்னு இவங்க பயப்படுறாங்க. அதுவும் எப்படின்னா, இந்த அம்மா சொல்லுது, ஜோதிமணி சொல்கிறாங்க, ஃபார்மை ஜெராக்ஸ் எடுக்க முடியாதுன்னு. 2 ஃபார்ம் தராங்க. அந்த படிவம் வந்து நம்ம ஃபோட்டோ, பழைய ஃபோட்டோ ஓட்டர் லிஸ்ட்டில் என்ன இருக்கோ அதை ஒட்டி தராங்க. இப்போ நம்ம லைவாக இருந்தால் ஒரு ஃபோட்டோ ஒட்டி அதை என்னவோ ஃபில் பண்ணி கொடுக்கணும். கொடுத்துட்டோன்னா வேலை முடிஞ்சுச்சு. அவங்க சொல்கிறாங்க ஜெராக்ஸ் கூட எடுக்க முடியாது, தப்பாக எழுதிட்டா என்ன பண்ணுறதுன்னு. ஏம்மா நீங்கள் ஒரு எம்பி தானே, உங்கள் தொகுதி வாக்காளர்களுக்கு அங்கங்கே 4 படித்த 10 பிள்ளைங்களை போட்டு உட்கார வச்சு ஃப்ரீயாக ஃபில் பண்ணி தர சொல்லுங்கள் உங்கள் தொகுதி மக்களுக்கு. அதே மாதிரி இப்போ இவங்க தானே நாங்கள் திமுக திராவிட மாடல் அரசு, சாதனை பார், வானத்தை பார், பூமியை பாருனீங்கல்ல, உங்கள் எம்எல்ஏ கிட்ட சொல்லிட்டு வார்டுக்கு 10 பிள்ளைங்களை போட்டு எழுத படிக்க தெரியாதவங்களுக்கு எழுதி கொடுங்க, முடியாது அவங்களால. அதனால் இவங்க வந்து சும்மா வாய்க்கு வந்ததெல்லாம் பேசி மக்களை ஏமாற்றி, இன்னைக்கு எஸ்ஐஆர் பற்றி இவ்வளோ பேசினாங்கல்ல, இன்னைக்கு களத்தில் பிஎல்ஓ அதிகாரிகிட்ட இருந்து சண்டை போட்டு ஃபார்மை பிடிங்கி வச்சுக்கிட்டு இருக்கிறது யாருன்னா திமுகவில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் கையில் பட்டியல் இருக்குது. இப்போ நான் வந்து சாயந்தரம் ஒரு 6 மணி, சாயந்தரம் 6 மணினா எந்த அதிகாரியும் வரமாட்டான். 6 மணிக்கு பைக் எடுத்துகிட்டு ஏரியாவில் ரவுண்ட்ஸ் போகிறேன். எங்கள் ஆஃபீஸ்க்கு நேராக பின்னாடி சிக்கோ நகர் 3rd main ரோட்டில் DMK காரவங்க டேபிள் சேர் போட்டு படிவத்தை வச்சுட்டு உட்காந்துருக்குறாங்க. சரின்னு சொல்லிட்டு அந்த சந்தை பார்த்துட்டு அடுத்த சந்தில் பாரதி நகர் 2வது தெருவுக்குள்ளே போனால் அங்கேயும் படிவத்தை வச்சுட்டு உட்காந்துருக்குறாங்க. அப்போ நான் பார்த்தேன், சரி அந்த எஸ்ஐஆரை குறை சொன்னாங்களோ அந்த எஸ்ஐஆருக்கு அவ்வளோ சிரத்தை எடுத்து அவங்க உட்காந்து படிவம் பண்ணுறாங்க. ஏன்னா வேலைக்கு அங்கெல்லாம் தினக்கூலிகள் இருக்கக்கூடிய நேரம், அதனால வேலைக்கு போயிட்டு ஈவினிங்கில் வர்றவங்களுக்கு அதை படிவம் ஃபில் பண்ணி தராங்க. அப்போ பார்த்தேன், பார்த்துட்டு அதான் சொன்னேன், எப்பா DMK காரனுக்கு கொடுத்தீங்களா, BJP காரனுக்கு அதே மாதிரி கொடுங்கன்னு போய் சண்டை போட்டு வாங்கலான் இருந்தேன். அப்புறம் தான் சரி அந்த மக்கள் வந்து பயனடையட்டும் அப்படின்றதுனால போயிட்டோம். அப்புறம் சொல்லியிருக்கோம் ஏரியாவில், நீங்கள் போய் DMK காரங்களுக்கு கொடுத்த மாதிரி எங்கள்கிட்டயே உதவி கேளுங்கப்பா, நாங்கள் 24x7 ஹவர்ஸும் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிறோம் எஸ்ஐஆர் குறித்துன்னு சொல்கிறதுக்கு.
மேம், அடுத்து அரசியல் ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா இப்போ Udhyanidhi ஸ்டாலின் அவர்கள் வந்து 75வது ஆண்டு விழா, அதாவது திமுக ஆரம்பித்த அந்த விழாவில் பேசும்போது என்ன சொல்கிறாருன்னா, நம்ம எடப்பாடி பழனிசாமி அவர்கள்லாம் வந்து நிறைய காலை பிடிச்சி வந்தார். முக்கியமாக இப்போ கடைசியாக யாரை பிடிச்சிருக்காருன்னா Modi அவர்களையும் Amithshsh காலையும் பிடிச்சிக்கிட்டு இருக்காரு. BJP யோட அடிமை கட்சியாக இருக்கார் எடப்பாடி பழனிசாமி அவர் அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு. மேம், நீங்கள் ஏன் வந்து அதிமுக அடிமை பண்ணி வச்சுருக்கீங்க?
<laughs> அவரை அதாவது ஒருத்தவங்க காலில் நம்ம மனசில் மரியாதை இருந்தால் தான் ஒருத்தவங்களோட காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவாங்க. அந்த மாதிரி யாரை நம்ம தெய்வமாக மதிக்கிறோமோ அவங்க கிட்ட தான் நம்ம காலில் விழுந்து, அது மாதிரி அவங்க வந்து யாரை உயர்வாக நினைக்கிறாங்களோ, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அம்மா அவர்கள், அதாவது ஜெயலலிதா அம்மா அவர்களை தெய்வமாக நினச்சதுனால அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கியிருக்கிறாங்க. அது சின்னம்மா அந்த மாதிரி அவங்க யாரை பார்த்து வந்தாங்களோ அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறது தப்பு இல்லை. அதை குறையா பேசுனா இவங்க கூட இருக்கிற அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு யார், அவரும் அதே காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினவர் தான். அதுவாது பரவாயில்ல, இவங்க தாத்தா காலை வாரி விட்டு தானே அரசியலுக்குள்ள வந்தாங்க.
யார் ஈவிகே அந்த திமுக கட்சி ஆரம்பிச்சு அந்த 4-5 பேரோட காலை வாரி விட்டு தான் இவங்க அப்பா, அது இவங்க தாத்தா அரசியலுக்குள்ள வந்தது. இவர் வந்து கால்லெல்லாம் விழுகல, எல்லாரும் தோல்லையும் ஏறிட்டாரு. ஏன்னா அவங்க தாத்தா காலை வாரி விட்டாரு. இவர் நின்றுட்டு இருக்கா, தத்தி தவறி எந்திரிச்சு நின்ன எல்லாரும் தோல்லையும் Udhyanidhi ஏறிட்டாரு. அதனால அவர் காலில் விழுந்தாரு அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்களை இவர் சொன்னா, இவங்க வந்து உழைக்காம அடுத்தவன் தோல்ல ஏறி சவாரி செய்தவர் தான் சின்னையா, சின்ன முதல்வர் நம்ம Udhyanidhi ஸ்டாலின் அவர்கள். அதனால காலில் விழுகலாம், அது மரியாதை. தோல்ல ஏறி உட்கார்றது வந்து அடுத்தவங்களுக்கு பாரம் கொடுக்கறது. அதனால Udhyanidhi அவர்கள் தன்னோட நிலை என்னன்னு புரிஞ்சுக்கிடணும். ஏன்னா அவர் வந்து கீழ்மட்டத்திலிருந்து வளர்ந்து வரலை. ரெண்டாவது அவர் வந்து ஒரு கஷ்டப்பட்ட வீட்டில இருந்து வரலை. அவர் வரும்போதே ஒரு பணக்கார வீட்டில இருந்து வந்தார். அவங்க எங்கள் தாத்தா சிஎம், எங்கள் அப்பா சிஎம் அப்படின்னு சிஎம் இதில் பார்த்து வந்தவங்க. அவருக்கு வந்து ஒரு சாமானியனோட ஒரு இதெல்லாம் தெரியாது. அப்படி பார்த்தா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு சாதாரண கிளை அளவுல இருந்து வந்தவங்க. சரி, அதனால அவரை வந்து அப்படி கொச்சப்படுத்துறதுன்றது வந்து யாரும் ஏற்றுக்கிட முடியாது. காலில் விழுந்து கூட அரசியலில் வரலாம், அடுத்தவன் தோல்ல ஏறி பாரமா இருந்து யாரும் அரசியலுக்கு வரக்கூடாது.
ஓகே மேம், கடைசி ஒரே ஒரு கேள்வி மேம். அதாவது கே நேரு அவர்கள் வந்து ஒரு 44 லட்ச ரூபா வந்து நன்கொடையை கொடுத்துருக்காரு திருப்பதி மலைக்கு. அது கூட தப்பா மேம்? அதை கூட ஏன் மேம் எல்லாமே விமர்சனம் பண்ணுறீங்க?
இல்லை இல்லை, ஏழுமலையானுக்கு போய் அவங்க கொடுக்கட்டும், அது தப்பு இல்லை. ஏன் அப்படின்னு சொன்னால், அவங்க வந்து அந்த தெலுங்கு அந்த இது சார்ந்தது. நம்ம வந்து ஜாதி, மொழி, மதம் எல்லாம் கடந்தவங்க. நாங்கள் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி, பாரதிய ஜனதா கட்சிக்காரவங்க பார்த்திங்கன்னா ஜாதி, மொழி, மனம், மதம், இனம் அந்த மாதிரி வேறுபாடுகள் எல்லாம் நாங்கள் பார்க்கறதில்ல. ஆனால் இதே திராவிட மாடல் பார்ப்பாங்க. வந்தேரின்னுவாங்க, அவன் முஸ்லீம்ன்னுவாங்க, இவன் கிறிஸ்தவன்னுவாங்க, இவன் ஆதி திராவிடர், இவன் பழங்குடின்னுவாங்க. அந்த மாதிரி இவங்க ஜாதி மத பேதங்கள் பார்ப்பாங்க. அப்போ அப்படி பார்க்கும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், அவர் இருக்கிறது Tamilnadu டில், சுகபோகங்களை அனுபவிக்கிறது Tamilnadu டில். ஆனால் வந்து ஏழுமலையானுக்கு கொண்டுட்டு போயிட்டு காணிக்கை செலுத்திட்டு வராங்க. நான் என்ன சொல்கிறேன், ஏழுமலையானுக்கு 44 லட்சம் கொடுத்தீங்கல்ல, அதுக்கு முதல்ல வருமான வரி காட்டிட்டீங்களான்னு பார்த்துக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏழுமலையானுக்கு கொடுங்க, அதில் பாதி வந்து முருகனுக்கும் கொடுங்க, குலதெய்வங்களுக்கு கொடுங்க. ஆனால் இதில் இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா, நாங்களாம் பாராட்டுறோம். எவன் கடவுள் இல்லைன்னு சொன்னானோ அவன் இங்கே இருந்து ஆந்திரால போய் அந்த ஏழுமலையான பார்க்க வச்சான் பார்த்தீங்களா, அப்போ கடவுள் இருக்காருன்னு தானே அர்த்தம். அப்புறம் ஏங்க வெளி உலகத்துக்கு பொய் சொல்லிக்கிட்டு ஃப்ராடு பண்ணிக்கிட்டு கடவுள் இல்லை அப்படின்னு நாத்திகம் மாத்திகம்னு பேசிக்கிட்டு ஏன் சுத்துறீங்க?
என்ன மேம் கடவுள் இல்லைன்னு சொல்கிறேன்னு சொல்கிறீங்க? அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் ஒரு ஸ்டேஜ் ஸ்பீச்சில் சொல்கிறாரு, கலைஞர் தான் எங்களுடைய தமிழ் கடவுள்னே சொல்கிறாரு மேம்.
அதை தான் சொல்கிறேன். இவங்க இப்போ இவங்க என்ன பண்ணுவாங்க, ராமர் எந்த இன்ஜினியரிங் காலேஜில் படித்தாருன்னு கேட்குறது, முருகர், அந்த மாதிரி ஒவ்வொரு தெய்வங்களையும் இவங்க இது பண்ணி பேசுறது. அப்போ பேசும் பொழுது இன்னைக்கு நீங்கள் எங்கே போய் நிற்கிறீங்க, எந்த தெய்வம் இல்லைன்னு சொன்னீங்களோ அந்த தெய்வத்தோட காலில் தான் போய் விழுகுறீங்க. அப்போ கடவுள் இருக்கார்.
மேம், ஒரு அற்புதமான கருத்துக்களை இளையபாரதோட பகிர்ந்ததற்கு மிக்க நன்றி மேம்.
நன்றி.